2014ஆம் ஆண்டு முதல் மாதம்பை பகுதியில் இடம்பெற்று வருகின்ற சட்டவிரோத மணல் அகழ்வினால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து சுற்றாடல் நீதிக்கான மையம் மற்றும் பிரதேசவாசிகள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உயர்நீதிமன்றம் இதனை அறிவித்துள்ளது. உயர்நீதிமன்ற நீதியரசர்களான எஸ். துரைராஜா, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஜனகடி சில்வா ஆகியோர் அங்கம் வகித்த மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. 2014ஆம் ஆண்டு முதல் மாதம்பை பகுதியில் உள்ள 9 கிராம உத்தியோகஸ்தர் பிரிவுகளில் சட்டவிரோதமாக முன்னெடுக்கப்படுகின்ற சிலிக்கா மணல் அகழ்வு காரணமாக குறித்த பிரதேசத்தில் 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பு மீள பயன்படுத்த முடியாதவாறு அழிவடைந்துள்ளதாக மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த பிரதேசத்தில் தெங்கு செய்கை உள்ளிட்ட ஏனைய செய்கைகளுக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் நீர்நிலைகள் வறண்டு போகும் அபாயம் காணப்படுவதாகவும் மனுதாரர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். குறித்த பிரதேசத்தில் மணல் அகழ்வுக்காக புதிய அனுமதி பத்திரங்களை விநியோகிப்பதற்கு முன்னதாகவே அது தொடர்பில் சுற்றாடல் ஆய்வறிக்கை ஒன்றை பெற்றுக்கொள்வது அவசியமானது என மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ரவீந்திரநாத் தாபரி தெரிவித்தார். எனினும் அத்தகைய அனுமதி பத்திரம் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் இல்லை என பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். எவ்வாறாயினும் மீண்டும் அனுமதி பத்திரம் விநியோகிப்பதற்கு முன்னதாக சுற்றாடல் ஆய்வறிக்கையை பெற்றுக்கொள்வது உகந்தது என நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் அறிவித்தது. இந்த மனு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.